அமே பிரேக் சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்றேன்னு சொல்லி சொல்ற கான்செப்ட் நீங்க எடுத்தா அதல பாருங்க ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் தம்பி பிரேக் ஷூஸ்னு சொல்லி சொல்லுவோம் அந்த பிரவுன் கலர்ல விளங்கறத பிரேக் ஷூஸ் சொல்லி சொல்லுவோம் அந்த பிரேக் ஷூஸ் என்ன செய்யும்டா அந்த Black கலர்ல சுத்தி கொண்டிரது அது வந்து ட்ரம்னு சொல்லி சொல்லுவோம் அப்ப இந்த பிரேக் பிடிக்கிற நேரம் இந்த பிரேக் ஷூஸ் என்ன செய்யும்டா பேய் தன்ன ட்ரம்ல உராயும் விளங்குறா அந்த ட்ரம்ல உராயிற நேரம்தான் என்ன செய்யும் பிரேக்ன்றது படும் இப்பгина காட்றது இந்த பிரேக் பேட்டர்ன்

இரண்டு சின்ன பிஸ்டன்ஸ் வேல் சிலிண்டர் பிஸ்டன்ஸ் நம்ம சொல்லுவோம் இது என்ன செய்யும் அந்த பிரேக் ஷூஸை பிடிச்சி வெளி நோக்கி தள்ளும் அந்த பிரேக் ஷூஸை வெளி நோக்கி தள்ளுற நேரம் அவ்வளோ சிம்பிளாக அவதானிக்கு அந்த பிரேக் ஷூஸை வெளி நோக்கி தள்ளுற நேரம் அங்கே என்ன செய்யும் பிரேக் பிடிக்கப்படும் இந்த பிரேக் பிடிக்கிற நேரம் அந்த ஷூஸ் ரெண்டும் என்ன செய்யுது பிரேக் ஷூஸ் ரெண்டும் விலகி போயிட்டு ட்ரம்ல உருவாகி ஃபுல்லாக பயணம் இந்த இடத்துல உருவாக்கப்படுற இந்த அமுக்கம் நல்லா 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 அவதானி உருவாக்கப்படுற இந்த அமுக்கம்

தொடர்ந்து பயணிக்குது எதனூடாக இந்த பைப்பினூடாக தொடர்ந்து பயணிக்கும் ஏன் பைப்பினூடாக தொடர்ந்து பயணிக்கலும் இது ஒரு மூடிய தொகுதி பாருங்க இதே டஸ்ட் கப் ரெண்டு வெளியிற பிளாக் கலர் வந்து டஸ்ட் கப் இப்ப இந்த அமுக்கம் என்ன செய்யுது இந்த இடத்துக்கு வரு அந்த இந்த அமுக்கம் தான் தம்பி என்ன செய்யுது இந்த இடத்துக்கு வரு வந்து யார் யார வெளியில தள்ளுது இவர் ரெண்டையும் வெளியில தள்ளுது இவரை குறுக்கு வெட்டு பரப்பிக்கும் ஏ இவரை குறுக்கு வெட்டு பரப்பிக்கும் ஏ இவ்வளவு விசை எஃப் இங்க வெளிவார விசை வந்து எஃப் எங்க வெளியில வார இந்த எஃப் போன்ற விசை தான் இங்க வெளியில வார இந்த எஃப் போன்ற விசை தான் என்ன செய்யும் வர வெளியில வர வெளியில வர